மிதுன ராசி நேயர்களே, உங்களது வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் என்ன மாற்றங்கள், என்ன பலன்கள் கிடைக்க போகுது, கிரக பெயர்ச்சியால் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் மாறப்போகுதுன்னு பார்க்கலாங்க. அதாவது பன்னிரெண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், அதாவது மீன ராசியில ஜென்ம சனியாக இருந்த சனி பகவான் இப்பொழுது வக்ர பெயர்ச்சியாக மாறுறார். சனி பகவான் வக்ர பெயர்ச்சியாக அதே மீன ராசியில் ஒரு நட்சத்திரத்திலிருந்து இன்னொரு நட்சத்திரத்தில் மீன ராசியிலேயே வக்ர பெயர்ச்சியாக மாறுறார். ஒரு சிலவங்க என்ன நினைப்பாங்கன்னா, வக்கர பெயர்ச்சினா பின்னோக்கி நகர்வு, கரெக்டு, பின்னோக்கி நகர்வு தான். ஆனா இந்த ராசியிலிருந்து வேறொரு ராசிக்கு போயிடுறதா நினைப்பாங்க. ஆனா இப்ப எப்படி நடந்திருக்குன்னா, அதே ராசியில் ஒரே நட்சத்திரத்திலிருந்து வேறொரு நட்சத்திரத்திற்கு வக்கர பெயர்ச்சியா மாறி இருக்கார். அதன் மூலமாக இப்ப மாற்றம் தராரு. அப்ப மீன ராசிக்கு இது ஜென்ம சனியாகவே இருந்தாலும் வக்கர ஜென்ம சனியாக அந்த இடத்துலயே அமர்ந்துட்டு இருக்கார். அப்ப பார்க்கும் பொழுது மிதுன ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அவர் கொடுக்கிறாருன்னா, இது நாள் வரையிலும் கடந்து வந்த பாதைகள்ல எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் இப்பொழுது வக்கர பெயர்ச்சியாக மாறும் பொழுது பல மாற்றங்கள் ஏற்படுதுங்க. அதனால இப்ப மிதுன ராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்க்கக்கூடியவர்களாக இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி குழந்தைகள் யாரோ ஒரு உறவுகள் நட்புகள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு தெரிந்த மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, இவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க இந்த பதிவை. இதன் மூலமாக இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட காலங்களாக இருக்கும், மாற்றங்கள் என்ன பலன்களாக கிடைக்குது, மிதுன ராசி எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவித்தாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்குதுன்னு பார்க்கணும். அப்படின்னா அவங்களுக்கு அந்த பதிவு போய் சேரணும். அதனால இந்த பதிவை அவங்களுக்கு சொல்லுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. இந்த பதிவானதை முழுமையாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு சில புரிதல் ஏற்படும். ஏன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்க்கும் பொழுது சில விஷயங்கள் அந்த இடத்துல உங்களுக்கு தடைபட்டுடும். அப்போ அந்த பதிவானது முழுமையாக உங்களுக்கு கிடைக்காத பொழுது பலன் உங்களுக்கு ஏற்படாமல் போயிடும். முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கணும்னா இந்த பதிவை பாருங்க. உங்களுக்கு சில பிரச்சனைகள் எளிமையாக தீர்வதற்கான காலகட்டம் இந்த காலகட்டம் தாங்க. கிரகங்கள் சரியான நிலையில் இருந்து நமக்கு சரியான பலனை கொடுத்துட்டாலே பிரச்சனைகள் நம்மளுக்கு கிடையாது தாங்க அர்த்தம். இதில் கவனமாக இருந்தால் மட்டும் போதுங்க. கிரகங்கள் எப்படிப்பட்ட பலன்களை நமக்கு கொடுக்குதுங்கிறதுல ஒரு புரிதலோடு கவனத்தோடு இருந்தாலே நாம் எப்படி செயல்படணுங்கிற விதம் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிட்டா எல்லாத்தையும் எளிமையாக கையாண்டுட்டு போயிடலாங்க. ஏன்னா மிதுனத்தை பொறுத்தவரையிலும் தெ தெய்வத்தினோட அனுகிரகம் பெற்ற ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. அத்தனை விதத்திலும் இவங்களுக்கு பொருத்தமான ஒரு அமைப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்திற்காக இவங்க பாடுபடக்கூடியவர்கள். குடும்பத்தை தலை மேலே வச்சு தாங்குவாங்க. இவங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அதை ஒரு பெருசாக எடுத்துக்கவே மாட்டாங்க.
முழுமையாக அர்ப்பணிக்கும் தன்மை உடையவர்கள் மிதுன ராசி. குடும்பத்திற்காகவும் உறவுகளுக்காகவும் நட்புக்காகவும் ஏதோ ஒருத்தவங்க இவங்களை நம்பி யாராவது வந்துட்டாங்கன்னா அவங்கள முழுமையாக நல்லபடியாக வச்சுக்கணுன்றதுல நல்ல எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்கள் மிதுன ராசி. இதனால பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. பொருளாதார ரீதியாக பல சிக்கல்களையும் சந்திச்சிருப்பீங்க. எல்லாருக்கும் உதவுனாலும் ஒரு சிலருக்கு உதவக்கூடாதவர்களுக்கும் சேர்த்து உதவி நிறைய இடங்கள்ல பாதகமான ஒரு சூழ்நிலையை நீங்களே ஏற்படுத்தியிருப்பீங்க. அவங்களெல்லாம் உங்க கிட்ட கூட சேர்க்கக்கூடாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க தெரியாது, உங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு நல்லது செய்யறதா நினச்சிக்கிட்டு பல இடங்களில் இப்படி ஒரு சிக்கல்களையும் உங்களுக்கு அவப்பெயரையும் ஏற்படுத்தியிருப்பீங்க. ஆனால் என்ன ஒன்று தெரியுங்களா, உங்களுக்கு புத்திசாலித்தனம் ஜாஸ்திங்க. ஏன்னா புதன் பகவான் உங்கள் ராசிநாதன். அதனால உங்களுக்கு எப்பொழுதும் ஒரு புத்திசாலித்தனத்தோடு இருப்பீங்க. என்னதான் பிரச்சனை இருந்தாலும் என்னதான் ஏமாற்றம் இருந்தாலும் ஒரு தெளிவோடு செயல்படக்கூடியவர்கள் தான் நீங்கள். தெளிவாக இருப்பீங்க. புரியும், உங்களுக்கே புரியும், தப்பு தான் நடந்துருச்சு, என்ன பண்ணுறது, அன்னைக்கு வந்து நிற்கும் போது பாவமாக இருந்துச்சுங்க, செஞ்சுட்டேன், ஆனால் அவங்க இப்போ எனக்கே தேவையில்லாத சில விஷயங்களை செஞ்சுட்டு போயிட்டாங்க, எனக்கு வழிகளை கொடுத்துட்டாங்கன்னு தெரிஞ்சாலும் அதையும் எதிர்கொள்ளும் துணிவு படைத்தவர்கள் நீங்கள். அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதை எப்படி சரி பண்ணணுங்கிற புத்திசாலித்தனத்தோடு யோசிக்கக்கூடியவர்கள் மிதுன ராசி. இப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு இப்போ வந்து சனி பகவான் உங்களுக்கு வக்கர பெயர்ச்சியாக மாறதுனால இது நாள் வரையிலும் எதெல்லாம் நடக்காது எதெல்லாம் முடியாதுன்னு நீங்கள் ஸ்டாப் பண்ணீங்களோ அந்த வேலைகளை தொடர்ந்து செய்தால் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, முயற்சி போட்டு பண ரீதியாகவும் உழைப்பு ரீதியாகவும் பண்ணி ஒரு வேலையை ஆரம்பித்து அதை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. கடைசியில் அது வந்து உங்களுக்கு அந்த இடத்துல ஏதோ ஒரு தடை ஏற்பட்டிருக்கும், அப்படியே விட்டுட்டு வெளியே வந்திருப்பீங்க. அந்த முயற்சி அப்படியே நிற்கிது இப்போ வரைக்கும் நினை நினைக்கக்கூடியவர்களாக இருந்தால் அப்படிப்பட்டவர்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலையை தொடர்ந்து செய்தால் உங்களுக்கு முழு பலன் கிடைச்சிருங்க. மிதுன ராசியை பொறுத்த மட்டிலும் உங்களது வாழ்க்கையில் இப்பொழுது பல மாற்றங்கள் நிதர்சனமான ஒரு வழிவகைக்கு வருதுங்க. கஷ்டம்லாம் தன்னால் தீர்வதற்கான காலகட்டம். நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டேங்க, நிறைய பிரச்சனைங்க, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைங்க, நிறைய துரோகத்தை பார்த்துட்டேங்க. ஆனால் என் மனசு மட்டும் என்னதான் கஷ்டப்பட்டாலும் மற்றவங்களுக்கு செய்யணுன்ற எண்ணத்திலேயே இருக்குங்க. ஏன்னா என் மனசு மட்டும் எனக்கு வந்து சரி பண்ணவே முடியல, என் மனசை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. நிறைய மிதுன ராசிக்காரர்கள் கவலைப்படுவீங்க. ஏன்னா உங்களோட இயல்பு அது. அனைவருக்கும் செஞ்சு கொடுத்த செவந்தக்காரன்னு சொல்லுவாங்க பாருங்க, அது யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசியாக தான் இருக்கும். அத்தனை விதத்திலும் நிறைய நன்மைகளை இவங்க செஞ்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு சனி வக்கர பயிற்சி ஒரு நல்ல பலன்களை கொடுக்குது. அதே போல சனி பகவான் வந்து குருவோட வீட்டில் அமர்ந்து தான் இப்போ உங்களுக்கு பலனை கொடுத்துட்டு இருக்கார். வக்கர பயிற்சியாக மீனராசியிலிருந்து குருவோட வீடு தான் மீனராசி. அப்போ அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு பலனை கொடுக்கும் பொழுது எந்த விதத்திலும் உங்களுக்கு இனி வந்து பெரிய நஷ்டமோ கஷ்டமோ ஏற்படாதுங்க.
தொழிலாம் நல்ல வளர்ச்சியாக இருக்கும். ஏன்னா தொழில்காரகர் ரெண்டு பேருமே, சனி பகவானும் சரி குரு பகவானும் சரி, தொழிலுக்குரியவர்கள். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பலனை கொடுக்கும் பொழுது தொழிலெலாம் சிறப்பாக இருக்கும். பொருளாதார மாற்றம் ஏற்படும், பண வரவு இருக்கும், ஓங்கி வ வந்து வளரக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், வேலை மாற்றம் ஏற்படும். இந்த வேலை வேணாம், இதை விட நல்ல பெஸ்ட்டாக இருக்குங்க, அந்த கம்பெனி போனால் எனக்கு கொஞ்சம் மரியாதையாக இருக்கும், நல்லதாக இருக்கும் அப்படின்றவங்க அந்த பகுதி வேலைக்கும் போவீங்க. வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு வாழ்க்கையை மாற்றி கொடுக்கும். அதே போல் வெளிநாடு செல்லக்கூடியவர்களாக பெரும்பாலான மிதுன ராசிக்கு அந்த பாக்கியம்லாம் இருக்குது. அதில் போகிறவங்க நல்லா வெற்றி அடைஞ்சிடுறீங்க. போகாதவர்கள் அந்த இங்கேயே இருந்துட்டு சில சமயம் எண்ணெல்லாம் வரும், ஆனால் போக முடியாத சூழ்நிலை இருக்கும். ஆனால் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு பல மடங்கு வெற்றியை தாங்க ஏற்படுத்தும். மிதுன ராசிக்கு அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குன்னா உடனடியாக கிளம்பிடுங்க. எந்த சூழ்நிலையோ இல்லை விட்டு பிரியணுங்கிற எண்ணமோலாம் வரக்கூடாது. வாழ்க்கையில் ஒரு பகுதி நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா சில இடங்களில் சிலதை நம்ம விட்டுட்டு நகர்வதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா ஜெயிச்சிடலாம். நான் குடும்பத்தை விட்டு பிரிய மாட்டேன், என் ஊரை விட்டு பிரிய மாட்டேன், என் சொந்த பந்தத்தை விட்டு பிரிய மாட்டேன்னு சிலர் வந்து அடமாக உட்காந்துருப்பீங்க. எதாலையும் உங்களுக்கு பிரயோஜனமே இருக்காது, யாரும் உங்களுக்கு செய்ய மாட்டாங்க. அது புரிதல் இல்லை. ஏன்னா அந்த மேலே உங்களுக்கு அவ்வளோ ஈடுபாடு இருக்கிறதுனால நீங்கள் அதன்படி வெளியே நகர மாட்டாமல் நிறைய பேர் இருக்கீங்க. வாய்ப்புகள் இருந்தால் தயவு செய்து நீங்கள் கிளம்பி போயிட்டீங்கன்னா நல்லபடியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இப்போ மிதுன ராசியை பொறுத்த மட்டும் இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களுக்குள் உங்களுக்கு அது மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்குதுன்னா தாராளமாக போங்க. உங்களுக்கு உரிய ஒரு வேலை வாய்ப்பு நல்ல ஒரு வேலை வாய்ப்பாக இருக்கும். படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும் சரிங்க, அவங்க வெளியூர் போய் படிக்கணும், வெளிநாடு போய் படிக்கணும்னாலும் தாராளமாக கிடைச்சதுன்னா போய் படிச்சிருங்க. உங்கள் வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டமாக இருக்குதுங்க. அதே போல் திருமண யோகத்தை தரக்கூடியதாக இருக்குது. திருமண பாக்கியம் உண்டாகும், வேலையும் நல்லா இருக்கும். குழந்தை இல்லாமல் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்றவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிதர்சனமாக ஏற்படக்கூடிய காலகட்டம் இது. ஏற்கனவே குழந்தைலாம் இருக்குதுங்க அப்படின்னா அந்த குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஆதாயமோ நன்மையோ சந்தோஷமோ கிடைக்கும், மரியாதை ஏற்படும். குழந்தைங்க நல்லா படித்தா உங்களுக்கு மரியாதை, குழந்தைங்க ஒழுக்கமாக இருந்தால் மரியாதைன்ற மாதிரி போகும் இடமெல்லாம் உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மரியாதையும் மதிப்பும் ஏற்படும். இது வந்து எழுதி கூட வச்சுக்கோங்க. மிதுன ராசிக்கு இது ஒரு பாக்கியமாக அமையுதுங்க. அதே போல மிதுன ராசிக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு உணர்வு, சரியான உண்மையான உணர்வு செயல்படக்கூடிய வாய்ப்பு இப்போ இருக்குது. உணர்ந்து செயல்படுவீங்க. இப்போ என்ன செய்யணும் ஏது பண்ணணுங்கிறது உங்களுக்கு மனசுக்குள்ள எல்லாமே உங்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தும். தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க.
இந்த காலகட்டம் வெற்றி எப்படியெல்லாம் நம்ம அடையணும் அப்படிங்கிறதுல ஒரு யோசனையோடு இருக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதே போல் செவ்வாய் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்கிறதுனால டென்ஷன் கொஞ்சம் குறைங்க. இது நாள் வரைக்கும் செவ்வாய் உங்களுக்கு சரியில்லாமல் இருந்து கொஞ்சம் டென்ஷனோட இருக்கிறது, தேவையில்லாத சண்டை, வாக்குவாதம், யாருன்னே தெரியாது திட்டிட்டு போவாங்க. அவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க கூட இருக்காது. காரணம் இல்லாமல் சில இடங்களில் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து ரிலாக்ஸ் ஆகிடும். சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் தன்னால் தீந்துரும். உடல் ரீதியான பிரச்சனைகள் தீந்துரும். ரத்த சம்பந்தப்பட்ட உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீந்துரும். நரம்பு பிரச்சனை தீந்துரும். உறவுகளிடையே இருந்து வந்த சலசலப்பு, கோபம், சண்டை இது எல்லாம் தீரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் தாங்க. வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக உள்ளது, அள்ளித்தரக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். பூர்வீக சொத்துல இருந்து ஏதாவது உங்களுக்கு வர வேண்டியது இருந்தால் அது கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. அதே போல் ரத்த பந்த உறவுகளுக்குள்ள சின்னதாக விரிசல் இருந்த காலகட்டம் இருந்துச்சுன்னா இப்போ விரிசல்கள் உங்களுக்கு போயிடும். அந்த அளவுக்கு பெருசாக இருக்காது. எதிர்க்க பார்த்தா பேசிக்கலனாலும் முகத்தை திருப்பிக்காத போகிற அளவுக்குன்னா ஒரு மாற்றம் ஏற்படும். கொஞ்சம் அமைதியும் நிதானமும் கிடைக்கும். காலம் உங்களை எப்படியோ ஒரு விதத்தில் வழி நடத்தி கொண்டுட்டு போயிட்டே இருக்குங்க. இதுதாங்க இப்போ இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களுக்குள்ள நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும், என்ன செய்தாலும், என்ன செய்யலைனாலும் அந்த காலகட்டம் உங்களை வழி நடத்தி இதெல்லாம் செய்ய இதெல்லாம் செய்யாதன்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி உங்களை ஒரு நல்ல வழிக்கு கொண்டுட்டு போகிற காலகட்டம் இதுதாங்க. அதே போல் ஆன்மீகத்தின் மீது அதீத ஒரு நம்பிக்கை ஏற்படும். கேதுவால் உங்களுக்கு அந்த பலன் கிடைக்குது. அதே போல் எதிரிகள் பயம் நீங்கிடும். எதிரிகள் உங்களை தொல்லை பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் விலக்கிடுவாங்க. எதிரிகளால் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படாது. பக்தி உங்களுக்கு அதிகமாக வரும். கோவில்களுக்கு அதிகமாக போகணுங்கிற எண்ணம் வரும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஆன்மீகத்தின் மீது அதீத அன்பு ஏற்படுங்க. அந்த காலகட்டம் இப்படி இருக்கு. சிறப்பான காலகட்டமாக இருக்கு. எல்லா விதத்திலும் உங்களுக்கு பலன்கள் நல்லபடியாக இருந்தாலும் ஒரு சில இடங்களில் நீங்கள் கவனமாக தாங்க இருந்தாகணும். அது எப்படிப்பட்ட காலமாக இருக்குது, கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிந்த வரையிலும் யாருடன் பழகினாலும் அவர்களை பற்றி முழு விவரம் ஒன்று தெரியணும். உங்களுக்கு தெரிஞ்சால் அவங்கக்கிட்ட டீப்பாக பழகுங்க. இல்லையா மேலோட்டமாக மேலேயே நின்றுக்கிட்டு என்னன்னா என்ன, ஏதுன்னா ஏதுன்ட்டு போயிட்டே இருங்க. இல்லை முடிந்த வரைக்கும் பேசாமல் போவது இன்னும் சிறப்பு. ஒருத்தவங்களை பற்றி நமக்கு முழுமையாக விஷயம் தெரியல, அவங்க யாருன்னு தெரியலன்னா அவங்கள முடிந்த வரையிலும் அவாய்ட் பண்ணுறதே நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள் எல்லாம் தீமையாக மாறுவதற்கு அவங்களே ஒரு காரணமாக போயிடுவாங்க. ஏன்னா யார் எவரும் தெரியாதவங்க நமக்கு பாதகங்களை தான் ஏற்படுத்துவாங்க, நல்லதை செய்ய மாட்டாங்க. இது உறுதியான உண்மை. அதனால கொஞ்சம் கவனத்தோட பழகுங்க. என்னதான் நீங்கள் நல்லா பழகுனாலும் நல்ல விதமாகவே இருந்தாலும் இந்த விஷயத்தை ரொம்ப கட்டாயமாக கடைப்பிடிக்கணும்.
உறவு குடும்ப உறுப்பினர்களை தாண்டி வெளியே உங்களுடைய ரகசியங்கள் செல்லக்கூடாதுங்க. எந்த வேலை செய்தாலும், எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாலும், எங்கேருந்து உங்களுக்கு பொருளாதாரம் வந்தாலும் போனாலும் அதை நீங்கள் மற்றவங்களுக்கு வெளிப்படையாக சொல்லக்கூடாது. அதை நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு எல்லாமே பின்னடைவை ஏற்படுத்தி விட்டுக்கிட்டே இருக்கும். அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றி தராது. அதனால் இப்போ வெற்றி அடைய வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. மற்றவங்க கிட்ட விஷயத்த சொல்லாதீங்க. அதுவாக அவங்களுக்கு என்னைக்கா இருந்தாலும் தெரிஞ்சுட்டு, ஏன்னா உங்களை நோட் பண்ணிட்டு தான் இன்னைய வரைக்கும் இருக்காங்க. யாரும் உங்களை ஃப்ரீயாக விடலை. அதனால் முடிந்த வரையிலும் நீங்கள் என்ன பண்ணணும், ரொம்ப க இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக கையாளணும். ஒரு சில விஷயங்களை கரெக்டாக இருக்கணும். அதே போல் குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. குழந்தைங்களை ரொம்ப அரவணைச்சு போகிறதுக்கும் அவங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்துறதுக்கும் சில விஷயங்களை உங்களால் முடியலைன்னா அதை சொல்லி புரிய வைக்கிறதுக்கும் ஏற்பாடு பண்ணுங்க. முடியாதுன்னு சொல்கிறத அதை எப்படி எதனால் முடியாதுங்கிறத நீங்கள் சொல்லிடணும். எல்லா விஷயத்துக்கும் தலையாட்டக்கூடாது. குழந்தைகள் விஷயத்தில் மிக மிக கவனமாக இருங்க. அவங்களோட உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு டக்குன்னு ஒரு டாக்டரை பார்க்கறது நல்லது, மருத்துவரை பாருங்க. ஏன்னா குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது வளர்ந்த குழந்தைகளாக இருந்தால் இன்னும் கவனமாக இருக்கணும். சின்ன குழந்தைங்கன்னா அதை எப்படியாவது ஹேண்டில் பண்ணிடுவீங்க. பெரிய குழந்தைகளாக இருந்தால் உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் ஏதோ வாக்குவாதமும் சில நேரத்தில் மனக்கசப்பும் ஏற்படுவதற்கான இந்த காலகட்டம் இருக்குது. கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. இந்த காலகட்டத்தை இப்படியெல்லாம் கொஞ்சம் கையாண்டுட்டா போதுங்க. ஏன்னா பொருளாதார ரீதியான பெரிய சிக்கல்கள் கிடையாது.